பகவானு நினைத்தேனே, இப்படி வந்து என் பார தவத்தை அழித்து விட்டீரு.
ஆமோ. அடுத்து
அப்பொழுது சொல்லுதாரு, என்னை காலன்னு நினைக்காத, கடவுளுக்கே வாகனம் நான் தான்,
என்ன சொல்லுங்க? நினைக்காதப்பா, நான் தான் நான் தான் காலை வாகனம்.
மாடுன்னு நினைக்காத, நான் மகாதேவனுக்கு வாகனம் என்று சொன்னபோது
ஆமையோ.
அப்பொழுது வல்லரக்கன் என்ன செய்தான்?
என்ன என்னம்மா?
ஏ அப்பா, நான் உங்களோடு கைலாசம் வரணும்னா நானோ மானிட ஜென்மம், உங்களுக்கோ ரக்கம் இருக்கு, எனக்கு ரக்கம் கிடையாது, நான் எப்படி உங்களோடு வர முடியும் என்று சொன்னபோது, ஏ அப்பா சற்று பொறு, அதற்கெல்லாம் பகவான் எனக்கு வரம் தந்திருக்கிறார், உன்னிடத்தில் கொடுக்க சொல்லி என்று சொன்னபோது நந்தி தேவன் தனது கையிலே இருந்த இரண்டு பச்சிலை குளிகைகளை எடுத்து வல்லரக்கன் முன்னால நீட்டிக்கொண்டே பேசுறாரு
ஆ வரணுமானால் ஆமா மனிதர் கிடையாத வர முடியும். ஆமா, ஆ வல்லருக்கு அவசரப்படாத. ஆமா சொன்ன போது எடுத்து
ஆமா ஆமா அப்பா, அதை வாங்கி ரெண்டையும் முழுங்குப்பா, உனக்கு முளைக்கும்.
ஒழிக்காத. ஆமா, வாயில போட்டு ஒழுங்கி.
என்னது? ரெக்க முளைச்சி, ரெக்க முளைச்சுன்னா நீ ரெக்க வச்சு பறக்கலாம்.
ஆ ஆமா, ஆ பறக்கிற ஆகாயத்துல முழுங்கி.
ஆமா, அந்த முழுங்கு.
என்று சொன்னபோது
ஒரு
ஆமா,
வல்லரக்கனிடத்தில் இரண்டு பச்சிலை குளிகை மருந்துகளை ஒப்படைத்தார்.
சரி,
சரி,
அப்படி ஒப்படைத்த வேளையிலே
ஆமா,
எப்படி?
வல்லரக்கனு வாங்கினான், கடக்குன்னு வாங்கி கடக்குன்னு முழுங்கினான்.
சரி, முடிஞ்சா முடிஞ்சா.
சண்டாளப்பாவிக்கு அவசரம் தாங்கல.
ஆ தாங்கள என்ன அவசரம்?
அப்பொழுது மூணே முக்கால் நாளிகையில் இரண்டு ரெக்கை வந்து முளைத்தது.
ஆமா, ஆமோ.
படுபாவி ரக்க முளைக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே அந்த அட்டூழியம் பண்ணுனானு, ரெக்க முளைச்சிச்சுன்னா நிப்பானா?
ஆ பண்ணுங்களே. ஏ அப்பா, தரையில இருக்க மாட்டேங்க, நிக்க மாட்டேங்க, தரையிலே நிக்க மாட்டேங்க.
நிக்க மடங்கா, நில கொண்டு இருக்க மடங்கா.
ஆமா, மேல போற கீழே வரான், மேல போற கீழே வரான்.
ஆதி கைலாச மாமலைக்கு போகணும்னா ஏ அப்பா வல்லரக்கா, நீ இப்படி மேல கீழே பறந்தேன்னு நினைச்சுக்கோ, எப்படி நம்ம போக முடியும் கைலாசம் என்று சொன்னபோது, ஐயா நான் முன்ன பின்ன கைலாசம் போனது கிடையாது, நீங்க முன்னாடி போங்க, உங்க பின்னாடியே வாரேன் என்று சொல்ல
ஆ ஆ முடியும் முடியும். ஆமா, ஆ கிடையாது ஐயா. ஆ முன்னாடி போங்க.
ஆமா, எனக்கு பாதை தெரியாது, பாதை வழியை காட்டுப்பியா, பிறந்தால் நான் வரேன்.
ஆமா ஆமா, ஆ ஆமா,
என்று சொன்னபோது அவர்கள் வரக்கூடிய இடம் எப்படி இருக்கும்?
எப்படி?
நாலு கோட்டை வாசல் வழி தான் வாரணும்.
ஆமா,
அப்படி நாலு கோட்டை வாசல் வழி வாரபோது
ஆமா.
நாலு கோட்டை வாசலுக்கும் நான்கு பேர்கள் காவல் இருக்கிறார்கள்.
யார் யாரெல்லாம்
யார் யார் யாரெல்லாம் இருந்து வருகிறார்கள் தெரியுமா?
யாரெல்லாம்?
வடக்கு கோட்டை வாசலு, ஐயா வடக்கு கோட்டை,
இலே ஏ கோட்டவாசலிலே
அங்கே வாயு தேவன் காவல், அங்கே வாயு.
காவலங்கே வாழ்வு தேவன் காவலங்கே.
அங்க கிழக்கு கோட்டை வாசல் ஐயா கிழக்கு கோட்டை
வாசலிலே ஏ கோட்ட வாசலிலே
அங்க கணபூர்வர்
ஓலங்காவலுண்டு ஓலங்காவலுண்டு
ஐயா கணபூ ஓட் ஓட்
அம்மா வாசலிலே
ஐயா தெற்கு கோட்டை
வாசலிலே
அங்கே தேவேந்திரன்
ஆங்காவலுண்டு
அங்க மேல கோட்டை
அம்மா வாசலிலே
அங்க மேகநாதன்
ஆங்காவலுண்டு
அங்க நாலு கோட்டை வாசல் ஐயா நாலு
வாசலுப்போ ஏ கோட்ட வாசலுப்போ
அங்கே நான்கு பேர்கள்
காவலுண்டு
ஐயா நான்கு பேர்கள்
ஏ காவலுண்டு ஏ
அங்கே பேர்கள் இப்படி வல்லரக்க ராட்சுதன் ஏ நந்தி தேவன் முன்வர அங்கே வல்லரக்கே பின்வர அங்கே இருவருமே வாரபோ அங்கே கைலாச வாசலி ஏ சனி நல்ல பகவான் அங்கே கெவிலி போல வடிவங்கோன் வல்லர்க்க குதிங்காலில் ஏறுவா ஏ அப்படியே ஏறும்போ ஏ சனி தோஷம் பிடித்ததோ ஏ சண்டால வல்லர ஏ ஆதிவெளி கைலா ஆதிவெளி கைலா அங்கே இருவருமே வருவார்.
கைலாச.
இப்படியாக ஆதிவெள்ளி கைலாச மாமலைக்கு
ஆமையோ.
நந்தி தேவனும் வல்லரக்கனும் வருகிறார்கள்.
ஆ, வருகிறார்கள்.
அப்படி வரக்கூடிய சமயத்தில சனி பகவான் கெவிலி போல வடிவம் கொண்டு அரக்கன் குதிங்காலிலே ஏறினாராம்.
ஆமா. ஆ, வடிவம் கொண்டு ஹரி.
அப்படி சனிதோஷம் பிடித்ததோரு வல்லரக்கேராச்சுதன்
என்னய்யா?
ஆண்டவன் பகவானை பார்க்கணும்.
ஆ, சீக்கிரம்.
அதாவது இங்க ஆயிரம் பேர் இருக்காங்களே, யார் இருக்கா?
ஆ, ஆ, இருக்காங்களே. யார் இருக்கா?
தேவாதி தேவ முனிவர்கள்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது இங்க கடவுள் யார் ஐயா?
ஆமாய்யா. ஆ, யாரு யாரு யாரு?
யாரு? முன்ன பின்ன ஆண்டவன் பகவான் அவன் வழங்கினாதானே தெரியும்.
ஆமா.
அவனுக்கு ஆண்டவன் பகவான்னா யாருன்னே தெரியாது.
ஆ, தெரியாது தெரியாது.
அப்படி இருக்கக்கூடிய வல்லரக்கன் இதே இந்திரன் கோட்டையிலே வந்து பூக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு பகவானுக்கு முன்னால வந்து நிக்கான்.
ஆமா. ஆ, நிக்கிறா நிக்கிறா.
நின்னு என்ன செய்கிறான் தெரியுமா?
அண்ணே, என்னம்மா?
மொத்தாலும் அரக்க வளமாய் வந்து ஐயா வளமாய் வந்து அவன் மூடி வணங்கி அவன் மூடி வணங்கி
வணங்கி வணங்கி
வணங்கி
வணங்கி நமஸ்கரித்தார்.
பார்வை
வணங்கி நமஸ்கரித்தாரே.
அங்கே நான்கு தரம் அரக்க சுச்சி வந்து அவன் பகவானை அவன் ஐந்தோ தடம் அரக்க
நீ வந்தா வணங்குகிறா. அம்மா சுற்றி வந்தா வாலியாடி பணிந்தா
அந்த ஆண்டவனை அவன் பத்து தாரம் அரக்க சுத்தி ஐயா சுத்தி வன் அவன் பகவான்
சுற்றி வந்தா ஈ வந்தா வாழே அங்கே வணங்குகிறா.
ஆமா பகவானை
அரபாவி வணங்குகிறா. சுற்றி வந்தா
பகவானே வணங்குகின்றார். பகவானே வணங்குகின்றார்.
இப்படியாக அந்த வளர கேராச்சுதன் ஆண்டவனாகிய பகவான் முன்னாலே வந்து வணங்கின போது ஆண்டவன் பகவான் எப்படி வரவேற்கிறார் தெரியுமா?
எப்படி எப்படி?
வாமகனே வல்லரக்கா, வாமகனே வல்ல வந்த மறு பக்கத்தில் என் மகனே வல்லரக்கா, ஈசன் பக்கம் வந்த மறு என்ன வரம் உனக்கு வேண்டும், உனக்கு
ஆ வல்லரக்கா கங்கே கரக்கா எருவி வேணு
என்னிடத்தில் கேளுதாரே கேளுதாரோ.
அடுவாரே உனக்கு வேணும்.
ஏ வல்லரக்கா, இப்படியாக ஆண்டவன் சிவபெருமான் கேட்டபோது வல்லரக்கேன்னு சொல்லுறான்.
என்ன சொல்லுகிறா?
ஆண்டவா, எனக்கு சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, மண் இருக்கு, மனை இருக்கு, அதனால் இந்த வரம் எனக்கு எந்த வரமும் வேண்டாம்.
இறைவா, சுகம் இருக்கு, மனை இருக்கு, ஆமா, வேண்டாம் ஐயா வேண்டாம்.
எனக்கு எப்பேற்பட்ட வரங்கள் வேண்டும் தெரியுமா?
எப்படி வேண்டும்?
எள்ளுலையும் சிறிய வாரம் சிறிய ஐயா, எள்ளுலையும் சிறிய வாரம்
பெரியவாரோ பெரியவாரோ பெரியவாரோ
இந்த ஈசனிகள் தந்தால் போதும்.
போதும் தந்தால் போதும்
ஐயா கடுகுலையும் சிறிய வாரம்
வாரம் வாரோ
இந்த கடவுள் நீங்கள் தந்தால் போதும்.
போதும் தந்தால் போதும்
ஐயா சீரகத்தில் சிறியவர், ஐயா சிறியவர் இந்த சிவனாரும்,
வாரோ எவரோ அரே தாரும் ஐயா, எனக்கு தாரும் ஐயா.
இந்த சிவனாரும். ஓ
வாரோ இப்படி வச்சு
அங்கே வல்லரக்கன் கேட்டபோ, வல்லரக்கன் கேட்டபோ, ஏ ஆண்டவன் தான் பகவான். ஏ வல்லரக்கா,
ஏ வாதி சண்டாளா,
நீ கேட்கக்கூடிய வரம் எல்லாம்
ஆமா சண்டாளம் எடுத்துட்டே நெஞ்ச.
எள்ளுல சிறிய வரம், கடுகுல சிறிய வரம்லாம் இந்த ஆண்டவன் பகவானுக்கு தெரியணுமே அப்பா என்று சொன்னபோது அப்பொழுது என்ன செய்கிறார்?
ஆமா சரி, ஆமா தெரியணுமே. என்ன செய்கிறான் அரக்கா?
அடே வல்லரக்கா, உனக்கு என்ன வரம் வேணுமோ விவரமா சொல்லு, நான் தாரேன் என்று சொல்ல.
ஆ சொல்லுப்பா சொல்ல.
ஏன்னா ராவணன் தவத்தை விட நான்கு பங்கு உன்னோட தவம்,
ம் ஆமா
ஆமா,
உன்னுடைய தவத்து மேல
உயர்ந்துடுது, மேல போயிடுது.
ஆ
போயிட்டா
ஆமா ஏப்பா எவ்வளவு நாளுக்குள்ள மேல போயிட்டேன்.
போயிட்டா
அப்படிங்கப்பா.
பன்னிரெண்டு வருஷம் இருந்திருக்கேன், அதுக்குள்ள ராவணேஸ்வரன் தவத்துக்கும் நீ மேல போயிட்டேன்னா உனக்கு யோகம் தான்.
ஆ இருந்துங்க. ஆமா ஆமாப்பா.
யோகம்தான்.
ஆமா கேளு.
ஆ ஆ என்ன பகவானே,
அப்பொழுது பகவானிடத்தில் கேட்கான், ஆண்டவா பகவானே, நான் வரத்தை எல்லாம் உங்களிடத்துல சொல்லணும்னா எனக்கு ஒரு சத்தியம் வேணும்.
அம்மா என்ன சத்தியம் என்ன சத்தியம்.
யார் மேல கேட்கான்?
ஆ.
ஆதி சக்தியான அம்மா பார்வதி மேல கேட்கான்.
ஏ அப்பா.
படுபாவி வந்த நேரத்துல முடியில கைய வைக்காம பாத்தீங்களா?
ஆ. வைக்காதே வைக்காதே.
அப்பொழுது ஆண்டவன் பகவானும் நினைத்தார், நாமல் படைத்த பிள்ளை தானே, என்ன வரம் கேட்க போறான்?
என்ன நினைக்கிறா? ஆமா, நம்ம பிள்ளைதானே. என்னத்தை கேட்டு போறான்?
சொத்து கேட்பான், சுகத்தை கேட்பான், மண்ணு கேட்பான், மனையை கேட்பான்.
ஆமா. ஆ. மனையை கேட்பான். ஆமா.
இல்லைன்னா
மாவாட்டியான ஒரு ரெண்டு மூணு கேட்பான்.
ரெண்டு மூணு அவன் ஒன்ன வச்சே சமாளிக்கிற கஷ்டமா இருக்கு.
ஆமா. ஏ அப்பா, ஒன்ன வச்சு என்ன பாடுபட வேண்டியிருக்கு?
அப்படி இருக்கும்போது ஆண்டவன் பகவான் சத்தியங்களை எப்படி செய்து கொடுக்கிறார் தெரியுமா?
ஆமா. எப்படி எப்படி?
ஒன்னானே அப்பா என்ன ஆ என்னானே அங்க உமையவள் மே
என்னானை நானை தன்னானே
அங்க உமையவள் மே
வேதன்னானே
நானே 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 அந்த உமையவளே தன்னானே அவ உமையவளே தன்னானே.
அம்மா என்னானே அங்கே ஆண்டவன் தான் பகவான், அங்கே காராம்பசு பால்கரன், அங்கே கடவுள் சத்தியம் செய்வார்.
ஆரோ அலே ஆமல்
ஏ வல்லரக்கே ராசுதன், அங்கே என்ன என்ன செய்வானா?
ஒய்யோ ஆனா
ஏ ஆண்டவனே பகவான்,
வாரே
நீங்கள் பத்த உடமதி ஐயா இரண்டு நல்ல கரங்களும், அந்த இரண்டு நல்ல கரங்களே அங்கே வலது கரம் எடுத்தா ஐயா ஐந்து நல்ல விரலும், இந்த ஐந்து நல்ல விரல்களே எனக்கு அக்கினி வரமுவே.
அல்லாஹ் ஆனால் விரலிலேயோ
ஏ அரக்கா, அரக்கு இருக்கா?
ஏ அரக்கிருக்கா? ஆமா, அரக்கன் தானா?
அரக்கா தாத்தா, அரக்கந்தான்.
நான் பாவி அவனுக்கு அரக்கிருக்கா ஆயிடுன்னு பார்த்தேன்.
ஏன் அதாவது வாழக்கூடிய வரம் கேட்டா கொடுக்கலாம், இவன்
ஆமா,
ஆமா.
இறக்கக்கூடிய வரம் கேட்கானே.
கேட்கணே கேட்கணே.
ஏ அப்பா வளரக்கா, வாழ வரம் கேளுதாரே, மாழ வரம் உனக்கு வேண்டாம் அப்பா.
ஏ அழகா. ஆமப்போ.
எத்தனையோ வரம் இருக்கு, இந்த எரிக்கு வரம் உனக்கு வேண்டாம் அப்பா.
வேண்டாப்பா வேண்டாப்பா.
கேப்பானா?
ஆ.
ஏ வாழ பிறந்தவன் நல்ல
ஆ.
வாழ்ந்தே.
வாழ்ந்தே காட்டுவான், நல்ல வரத்தை கேட்பான், நாளை சிந்திப்பான்.
கேப்பா கேப்பா. ஆமா.
இவன் நாளவே சிந்திக்கவே இல்லை.
இல்ல இல்ல.
சாக பிறந்தவன் அந்த வரத்தை தான் கேட்பான்.
ஆமா. கேப்பான் கேப்பான்.
அப்பொழுது வல்லரக்கனுக்கு சத்தியங்களை செய்து கொடுத்ததாலே ஆண்டவா பகவானே, நீங்க சத்தியம் செய்ததுனால எனக்கு வரம் தந்தே ஆகணும்.
ஆமையோ. ஆமா ஆமா
பகவான் அப்படி நீங்க வரம் தராவிட்டா பகவான் என்று மதிக்க மாட்டேன், பதில் வார்த்தை சொல்லிடுவேன்.
தரலையானால்
ஆமா, உங்க பேர சத்தியம் பண்ணியிருக்காரு.
ஆ,
நான் இப்ப எதை கேட்டாலும் தந்துதான் ஆகணும்.
ஆமா.
தரத்துக்கு நீர் மறுத்தேரு, ஈரேழு பதினாலு உலகத்திலையும் உங்க வால் போட்டு அடிச்சு ஓட்டிடுவேன்.
ஆ, ஆமா. ஆமா, நடுவுல அடிச்சு அடிச்சு.
ஆமா.
ஈசன் என்று மதிக்க மாட்டேன், எதிர்மொழி சொல்லிடுவேன் என்று சொன்னபோது
நான் சொன்னபோது என்ன நினைக்கிற?
பகவான் நினைத்தாரு, சத்தியங்களை செய்துட்டோம், இதுக்கு மேல நடக்கிறது நடக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவனாகிய சிவபெருமான் வல்லரக்கனுக்கு எப்படி வரம் கொடுக்கிறார் தெரியுமா?
ஆ, நான் சொல்லி எப்படி எப்படி
தந்தேன் தந்தேனடா வல்லர் அட்டே வல்லரக்கம், இந்த தரணியே ஆளு வர உன, இந்த தரணியே ஆளு
அரக்கா அரக்கா அவருக்கு வல்லரக்கா யாரு வரம் தந்தே நேடா தந்தே தந்தே நேடா வல்லரக்கா அரணியாடு வரம் தந்தே நேடா
போ. நான் கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்ல அட்டே வல்லர, இந்த குவளையோ ஆளு வரம் உனக்கு, இந்த குவளையோ ஆளு வரம் உனக்கு.
அனடா வல்லரக்கா ரக்கா கொடுத்து நடா யாரு வரம் கொடுத்து நடா
நான் தந்த வரத்தினாலே வல்லர அட்டே வல்லர, இந்த தரணி கட்டி ஆழ்வாயடா, இந்த தரணி கட்டி ஆழ்வாயடா.
ரக்கா ரக்கா அடா வல்லேரக்கா யாழ்வாயடா வல்லேரக்கா ஏ
ஆ,
ஆவலல்லா
நான் கொடுத்த வரத்தினாலே வல்ல அடே வல்லரக்கா, கொடுமைகள் செய்தையானால், ஏ கொடுமைகள் செய்தையான்,
அடிமையக்கா ரக்கா வல்லரக்கா எல்லையான வல்லரக்கா
ஆ கொடுமை செய்தா நீதி தவறு நீயும் அடே நடந்தையா நான் தந்த வரம் உன்னை கொள்ளும் உன்னை நான் தந்த வரம் உன்னை கொள்ளும்.
நடந்த உள்ளே கொள்ளுவா கொல்லோ வல்லேரக்கா எவாய் நடந்தையானா நிச்சயமாண்டவர உன்னை கொல்லு ஆண்டவர உன்னை கொல்லு. ஏ
தருமந்தவர் நீயும் நடந்தை அடே நடந்தையா நான் தந்த வரம் உன்னை கொள்ளும் நான் தந்த வரம் உன்னை கொள்ளும்.
நடந்தையானா யானா உன்னை கொல்லோ உன்னை கொல்லோ
அரக்க வாங்கும் மட்டும் வணங்கி நின் அவன் வாங்கும் மட்டும் வணங்கி ஏ வாங்கி
நின்றா வணங்கி நின்றா நிமிர்ந்து நின்றா பின்னாலே நிமிர்ந்து நின்றா ஐயா வணங்கி நின்றா பின்னாலே நிமிர்ந்து நின்றா வாங்கிய பின்னாலே நிமிர்ந்து நின்றான்.
அவன் வாங்கி அவன் கொடுக்கும் மட்டும்
மட்டும் குனிந்து நின்றா ஓ மட்டும் குனிந்து நின்றா பின்னாலே நிமிர்ந்து நின்றா கொடுத்த பின்னாலே நிமிர்ந்து நின்றா.
அவன் கொடுக்கும் மட்டும் அவன் கொடுத்த பின்ன அவன் கொடுத்த
யவாமி நிமிர்ந்து நின்றா பின்னாலே நிமிர்ந்து நின்றா. ஏ
அங்கே எலிய போல இருந்தவன் ஏ யானை போல எழு அங்கே பூனை போல
வந்தான் எழுந்தரித்தான் இருந்த வந்தான் எவாய் வாயுதானே
ஒரு புலிய போல ஏ வாங்கும் மட்டும் வண அவன் வாங்கும் மட்டும் அவன் வாங்கி
வணங்கி நின்றான் ஓ மட்டும் வணங்கி நின்றா பின்னாலே நிமிர்ந்து நின்றான் வாங்கிய பின்னாலே நிமிர்ந்து நின்றான்.
அவன் வாங்கி ஏ நல்ல வல்லரக்கு ஏ அந்த நல்ல வல்லர அவன் ஓட்டமும் பெருநட அங்கே ஓடி வரான் வல்லர அவன் கீழே கோட்டை வாசல்வ ஏ அப்படியே வாரவோ ஏ பகவானோட இடமதி.